Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். விண்வெளியில் அறுவை சிகிச்சை செய்வது சாத்தியமே, சாதித்து காட்டிய நாசாவின் திட்டம். தொலைதூரத்திலிருந்தும் அறுவை சிகிச்சை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இதை உறுதி செய்துள்ளது நாசா. பூமியிலிருந்தே விண்வெளியில் இருப்பவர்களுக்கும் அறுவை சிகிச்சை செய்யும் தொழில்நுட்பம் வந்துவிட்டது. அப்போ இந்த தொழில்நுட்பத்தில் என்ன மைல்கல் இருக்கிறது? தொலைதூர அறுவை சிகிச்சை செய்யும் இந்த ரோபோவை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கண்ட்ரோல் மூலம் அறுவை சிகிச்சை பரிசோதனை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த விண்வெளி அறுவை சிகிச்சையானது அறுவை சிகிச்சை தொழில்நுட்பத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதைத்தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நீண்டகால பயணங்களின் போது ஏற்படும் மருத்துவ அவசர சிகிச்சைக்கு இந்த தொழில்நுட்பம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ISS பொருத்தப்பட்டிருந்த ஒரு சிறிய ரோபோவை ரிமோட் மூலம் கட்டுப்படுத்தி இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அறுவை சிகிச்சையானது எந்த ஒரு உயிரினத்தின் மீதும் செய்யப்படவில்லை என்பதும், செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ரப்பர் பொருளின் மீது இது செய்யப்பட்டது என்பதும் மிக முக்கியமான ஒன்று. இந்த அறுவை சிகிச்சை பரிசோதனை முயற்சி தொழில்நுட்ப புரட்சியில் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. விண்வெளிக்கு நீண்ட தொலைவு பயணம் செய்யும் பணியில் லாங் டேர்ம் மேண்ட் மிஷின்ஸ் ஈடுபடும் விண்வெளி வீரர்களுக்கு அவசர நிலைமைகளில் இவ்வாறான சிகிச்சை அளிக்க இந்த தொழில்நுட்பம் மிகவும் முக்கியமானதாக மாறக்கூடியது. அதே போல் பூமியிலும் குறிப்பாக தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது தொலைதூர பகுதிகளுக்கு ரிமோட் கண்ட்ரோல் மூலம் அறுவை சிகிச்சை நுட்பங்களை உருவாக்குவதற்கும் இந்த தொழில்நுட்பம் வழிவகை செய்யும் என்று நம்பப்படுகிறது. அப்போ விண்வெளியில் அறுவை சிகிச்சை எப்படி மேற்கொள்ளப்பட்டது? ஒரு ரப்பர் பொருளுக்கு ஒரு உருவத்திற்கு எப்படி செய்தார்கள்? அப்போ இதற்கு என்ன பயன்படுத்தினாங்கன்னா, ஸ்பேஸ் மீரா என்ற ஒரு ரோபோவை கொண்டு இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அப்போ விர்ச்சுவல் இன்ஜெக்ஷன், விர்ச்சுவல் இன்சிஷன் மற்றும் லிப்ராஸ்கா பல்கலைக்கழகத்தால் யூனிவர்சிட்டி ஆஃப் நெப்ராஸ்கா அவர்களால் இந்த திட்டமானது உருவாக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஜனவரி இறுதியில் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்பட்ட இந்த ரோபோ ஒரு மைக்ரோவேவ் அடுப்பின் அளவு தான் இருக்குமா. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கக்கூடிய நாசா விண்வெளி வீரர் அஸ்ட்ரானெட் லோரர் கடந்த வியாழக்கிழமை அன்று இந்த ரோபோவை ISSஇல் நிறுவினார். ISSஇல் அதில் நிறுவினார், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ரிசர்ச்சில். அப்போ இந்த ரோபோவை நெப்ராஸ்காவில் உள்ள மெய்நிகர் தலைமையகத்திலிருந்து இந்த பரிசோதனை நடத்தப்பட்டது. அதாவது விர்ச்சுவல் இன்சிஷன்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் அதிலிருந்து நடத்தப்பட்டதாம். 6 அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இணைந்து இந்த பரிசோதனை அறுவை சிகிச்சையை மேற்கொண்டனர். கேமரா மற்றும் 2 கைகள் பொருத்தப்பட்ட இந்த ஸ்பேஸ் மீரா நிலையான அறுவை சிகிச்சை நுட்பங்களை மேற்கொண்டது. சுமார் 2 மணி நேரம் இயக்கப்பட்ட இந்த ரோபோ சரியாக இயங்கியது. இந்த அறுவை சிகிச்சையில் திசுவை பிடிப்பது, கையாளுவது மற்றும் வெட்டுவது போன்ற நிலையான அறுவை சிகிச்சை நுட்பங்களெல்லாம் பயன்படுத்தப்பட்டன. அப்போ இதில் உள்ள தொழில்நுட்பமும் சவாலும் என்ன? ஸ்பேஸ் மீரா சரியாக செய்ததா? அப்போ அந்த பரிசோதனையின் போது அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சந்தித்த சவால்கள் என்னன்னா, பூமியில் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருந்த மையத்திற்கும் விண்வெளி மையத்திற்கும் இடையில் ஒரு நேரம் இருக்கும் இல்லையா, கால நேரம், சுமார் 0.85 வினாடிகள் இடைவெளி இருந்ததா. வெற்றிகரமாக முடிந்த இந்த விர்ச்சுவல் இண்டிசன் அறுவை சிகிச்சையை அனைத்து அறுவை சிகிச்சை நிபுணர்களாலும் ஆராய்ச்சியாளர்களாலும் ஒரு மைல்கல் வெற்றி என்றே சொன்னார்கள். இனி ரோபோக்கள் மூலம் தொலைதூர இடங்களில் சிகிச்சை கொடுப்பது சாத்தியமே என்பதை இந்த பரிசோதனை நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது. அப்போ அறுவை சிகிச்சையின் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய ஒரு நவீன தொழில்நுட்பமாக இந்த ஸ்பேஸ் மீரா என்கின்ற ரோபோ டெக்னாலஜி மருத்துவர்கள் இதை கருதுகின்றனர். நீண்ட இடைவெளி பயணங்களின் போது அறுவை சிகிச்சை முறைகள் சிதைவுகளை எளிமையாக தைப்பது முதல் சிக்கலான செயல்பாடுகள் என அறுவை சிகிச்சைக்கான அதிகரித்து வரும் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்திற்கு நாசா நிதி உதவி வழங்கியுள்ளது. இதைத்தான் இன்றைய அறிவியல் செய்தியில் நாம் முக்கியமாக தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.